வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ஊர் பேர் என்னென்னு சொல்லுங்கள். ஹாய், வணக்கம். நான் திருவண்ணாமலை. பேர் Jaya sakthi. ஹாய். பம் பா பாப்பா, நான் பாப்பாவா? உங்கள் முடி நல்லா இருக்கும். எந்த ஊர் நீங்கள்? திருவண்ணாமலை. நான் பேசுறது கேட்குதுல்ல? பேசுறது கேட்கலையோ? திருவண்ணாமலை, திருவண்ணாமலை பக்கமா? திருவண்ணாமலையே தான். ஏ லூசுத்தனமாக பேசாதீங்களா? கரெக்டாக தான்டா உட்காந்தாங்க. எப்படி பார்த்தாலும் இப்படி பேய் மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கெலாம் சீரகட்டையில் அடிக்கிற மாதிரி போட்டது வேலைக்கு. கானா போலூர் தாங்களா? புரியலையே. கானா போலூர்னா குட்டு நைட்டா? சுத்தம். காலை வணக்கன்றத குட் நைட்னு சொல்லுது பாரு. கானா போலூர் தாங்கன்னா தாங்க. என்ன இது?
போலூரா? ஓ, நீங்களும் போலூர் தானா? அப்படி சொல்கிறது இப்படி சொல்கிறீங்களா? சுத்தம். ஹாய்ப்பா, ஹாய், வணக்கம். ஹாய் my Elson. சுத்தம் இங்கிலீஷே தெரியாது. இப்படி ஒரு சூழ்நிலை வந்து மாட்டும் தெரியாத போச்சே. என்ன பண்ணுற, என்ன பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? லைவ் பேசிகிட்ருக்கேன். அக்கா நான் போலூர் தாங்க. அப்படி சொன்னீங்களா? சரிப்பா சரிப்பா. போலூர் வேலூர் சைடு தெரியும். சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்ன இது? ப்ளீஸ், சத்தியமாக எனக்கு இங்கிலீஷ் தெரில. எல்சன் அது என்னவோ போட்டுனே இருக்காங்க இங்கிலீஷில். அடங்கொய்யால தமிழே தக்கறாது, இங்கிலீஷ் வேறு எதில். எந்த ரியாக்ஷனும் வராது. ஓகே ஓகே, பாய் பாய் பாய்ப்பா. போடியா போடா, எனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் நான் படிப்பேன். தலையை காய வைக்கணும். போடா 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 போடா. மறிக்கவே மாட்டேங்குது. போல பிக்காளி பயப்புள்ளைய. ம் போய் தொலைல. வணக்கம் அக்கா, வணக்கம். மரிப்ப அக்கா தங் ஆ நீங்கள் எந்த திருவண்ணாமலைப்பா?
இல்லை, எனக்கு தமிழ் உங்களுக்கு வரலன்றீங்களா? எனக்கு தமிழ் தான் வரும். அக்கா தமிழ். வணக்கம். சத்தியமாக தெரியாத வார்த்தையே போடுறாங்க. ஐயோ, யாரு? Good morning, good morning. தமிழில் டைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்ப்பா. இங்கிலீஷ் வராது. அங்கே மணி என்ன அப்படின்னு கேட்டிங்களா? மாமா, என்ன மணி ஆகுது? 11:17 இதான் மணி ஆகுது. அக்கா, உங்கள் ஊர் திருவண்ணாமலை. தமிழ் ஓகேவா? ஓகே தம்பி. அக்கா தூங்காத, வெயிலுக்கு இடமாக்குதுப்பா. அக்கா ஒரு உதவி, உங்களால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முடி தானம் செய்ய முடியுமா? அட பாவிங்களா, நான் தவறாக எதுவும் கேட்க இருந்தால் மன்னிக்கவும் அக்கா. ஐயோயோ, இருக்கிறதே நாலு முடி, ஏன்டாப்பா இதுக்கு ஆப்பு வைக்கிறீங்க?
எதுக்கு இந்த வேஷம்? எப்பா வெயில் அடிக்குதேன்னு தலை காயட்டுமேனு காய வச்சேன். என்னப்பா அப்படியே இருக்குன்னு. ஏப்பா இந்த நாலு முடிக்காப்பா இந்த அமக்களும். I am Tiruvannamalai. Okay brother, திருவண்ணாமலையா? வணக்கம். என்னை விட நீட் நீட்டாக கூதல் வச்சுக்கிறவங்களாம் கேட்க மாட்டேறீங்க. என்னப்பா இப்படி கேட்ட? அக்கா இனிய காலை வணக்கம். வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. இப்படி கேட்டு காமிச்சு விட்டாங்களே, நான் இதுக்கு போய் என்ன சொல்கிறது பதில்? மாமா என்ன செய்கிறார்? வேலைக்கு போயிருக்காரு. நீ வேற முடிய பின்னாடி விடு. இந்த நாலு முடி தான் உங்களுக்கு பிரச்சனை. அப்பா சாமி, நான் தூக்கி கொண்டே போகிறேன். ஐயோ. நிறைவேறா முடிய பின்னாடி விடு. நீ வேறு பின்னாடி உங்கள் நம்பர் தாங்க. வேண்டாம். ஹாய் ஹாய், வணக்கம். பார்த்தா நல்லா இது தலை கொண்ட போட்டணும். எப்படி இருக்கு? அப்பா, இது எப்படி இருக்கு? ஃப்ரீயாக இருக்கு. எந்த ஊர்? திருவண்ணாமலை. ஆரம்பிச்சிட்டாங்களா? என்ன வேலை செய்கிறாரு? டெய்லர். ராஜா ராஜா. கொண்டு போட்டால் மண்டை வெயிட்டாக தெரியுது நமக்கு. முடி கொஞ்சம் அடர்த்தியாக இருக்குதோ, அப்படியே தான் இருக்கும் போல இருக்குது. அதே வெயிட் இருக்குது. உனக்காக எதையும் விட்டு கொடுத்து வாழ்வேன். ஐயோ, எதற்காகவும் உன்னை விட்டு கொடுத்து வாழ மாட்டேன். சந்தோஷம். மலேசியா வாங்கு. மலேசியா தானே, எங்கே இருக்குன்னு கூட தெரியாதுப்பா. உங்கள் நம்பர் எனக்கு வேணும். நம்பர்லாம் இல்லையே. ஃபோன் என் வீட்டுக்காரர், என் வீட்டுக்காரர் வேறு நம்பர் வேறு தர, பேசு அவர்கிட்ட. ஹாய், வணக்கம், வாங்க.
மலேசியா அதெல்லாம் இந்த ஜென்மத்துக்காக நடக்கும். நான் சாகிறதுக்குள்ளே ஒரு வாட்டியாவது ஏதாவது ஒரு வெளியூருக்கு போயிட்டு வரணும்னு ஆசை. அதெல்லாம் நடக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் விட்டு அப்படியே நான் சந்தோஷப்பட வேண்டியது. அது என்ன பண்ணுறது? உனக்காக எதையும் விட்டு கொடுத்து வாழ்வேன், எதற்காகவும் உன்னை விட்டு கொடுத்து வாழ மாட்டேன். அட கொய்யால போட்ட இலக்க போடுறடா, போர் அடிக்குது, வேற என்ன போடுது. லைக் டன், நன்றி. லைக் ஒரே பஞ்ச் டைலாக் தான்ப்பா எல்லாமே. இதே பஞ்ச் டைலாக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ பேருக்கு தெரியுமா சொல்லியிருப்பாங்க இவங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் அதில். ஏன் ஒரே டைலாக்கு காதில் ரத்தம் வர அளவுக்கு. நீங்கள் பெயர் சப்போர்ட் அப்படின்னா புரியலையே. நீங்கள் பெயர் சப்போர்ட் டிவிகே. என்ன இது நெட்டு நமக்கு ஸ்லோவாக கிடையாது. இது நான் டிவிகே. அது கொக்கு வேறு திருப்பிக்கிறது. ஓ, லைவ் முடிஞ்சது, நம்ம போய் வேலை. லைவ் முடிஞ்சது, நம்ம போய் வேலை.